பிரிட்டிஷ் கொலம்பியாவின் படகு சேவையான பிசி ஃபெரிஸ் தனது நான்கு புதிய பயணிகள் படகுகளை கட்டுவதற்கான ஒப்பந்தத்தை ஒரு சீன அரசுக்கு சொந்தமான நிறுவனத்திற்கு வழங்கியுள்ளது. கனடாவில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்ற இந்த விடயத்தினுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், கனடா மற்றும் சீனாவுக்கு இடையே வர்த்தக போர் மறைமுகமாக தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையிலே இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பது மாகாண அரசாங்கத்தினுடைய கவலையை அதிகரித்துள்ளது. கடந்த செவ்வாயன்று அறிவிக்கப்பட்ட இந்த ஒப்பந்தத்திற்கான டெண்டரை வென்ற நிறுவனம் சீன அரசுக்கு சொந்தமான China Merchant Industries Weihai Shipyards எனப்படுகின்ற நிறுவனமாகும். இந்த முடிவு குறித்து பிரிட்டிஷ் கொலம்பியாவின் போக்குவரத்து அமைச்சர் மைக் தெரிவிக்கையிலே, கனடாவின் பொருளாதாரத்தை தீர்வைகள் மற்றும் பாதுகாப்பு வாதம் மூலம் தீவிரமாக பாதிக்கும் எந்த ஒரு நாட்டிலிருந்தும் சேவைகளை பெறுவது குறித்து நான் கவலைப்படுகிறேன் என்று அவர் ஒரு அறிக்கையிலே தெரிவித்தார். பிசி ஃபெரிஸ் அதன் சொந்த செயல்பாட்டு முடிவுகளுக்கு பொறுப்பான ஒரு சுயாதீன நிறுவனம். அவர்கள் தங்கள் புதிய கப்பல்களை வெளிநாட்டில் வாங்க முடிவு செய்திருந்தாலும் இந்த ஒப்பந்தத்தில் கனேடிய கப்பல் கட்டும் தளங்களின் அதிக ஈடுபாடு இல்லாதது எனக்கு ஏமாற்றம் அளிக்கிறது என்றும் மேலதிகமாக போக்குவரத்து அமைச்சர் மைக் பான்வெத் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இது தொடர்பாக இதனுடைய கிளைண்டான பிசி ஃபெரிஸ் கூறுகின்ற கருத்து என்ன அப்படி என்று சொன்னால், அதாவது இந்த அமைச்சரினுடைய கருத்து வெளியாகுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு பிசி ஃபெரிஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி நிக்கோலாஸ் ஜிமனஸ் தெரிவிக்கையிலே, இந்த படகுகளிலே முதல் படகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் சேவைக்கு வரும் என்றும் மற்றவை ஆறு மாத இடைவெளியில் வரத் தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்று அவர் தெரிவித்தார். மேலும் கனடா மற்றும் சீனாவுக்கு இடையேயான புவிசார் அரசியல் பதட்டங்கள் குறித்து தனக்கு எந்த கவலையும் இல்லை என்றும் மாகாணத்திற்கு ஒரு நல்ல ஒப்பந்தத்தை பெறுவதே தனது முதன்மை நோக்கம் என்றும் ஜிமெனஸ் கூறியிருந்தார். வாடிக்கையாளர்கள் சிறந்த ஒப்பந்தம், உயர்தரம், பாதுகாப்பு, மேற்பார்வை மற்றும் தொழிலாளர் தரத்தில் சிறந்து விளங்கும் ஒரு தளத்தை நாங்கள் தேர்வு செய்வோம் என்று எதிர்பார்க்கிறார்கள். வர்த்தக கொள்கை, தொழில் கொள்கை, புவிசார் அரசியல் போன்ற விஷயங்களை நாங்கள் மத்திய மற்றும் மாகாண அரசாங்கங்களிடம் விட்டுவிடுகிறோம் என்று அவர் செய்தியாளர் சந்திப்பிலே தெரிவித்தார். மேலும் அவர் ஒரு பகீர் தகவலையும் தெரிவித்தார். என்ன அப்படி என்று சொன்னால், இந்த கப்பல் கட்டுகின்ற ஒப்பந்தத்திற்கு கனேடிய நிறுவனங்கள் எதுவும் விண்ணப்பிக்கவில்லையா. உலகின் அறுபது வீதமான கப்பல்கள் சீனாவில் கட்டப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். ஒட்டுமொத்த ஒப்பந்தத்தின் மதிப்பு வெளியிடப்படாவிட்டாலும் கூட ஒரு மிகப்பெரிய தொகை இதன் மூலமாக அந்நிய செலாவணியாக கனடாவில் இருந்து சீனாவுக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இதேவேளை நேர்களே, கனடா மற்றும் சீனா இடையிலான வர்த்தக போர் மற்றும் எதிர்ப்பு நிலைகளை பார்த்தோமாக இருந்தால், கனடா மற்றும் சீனாவுக்கு இடையே தற்போது வர்த்தக போட்டி நிலவி வருகிறது. கனடாவின் கனோலா, பட்டாணி மற்றும் கடல் உணவுகளுக்கு சீனா பதிலடி வரிகளை தற்போது விதித்திருக்கின்றது. அதேபோல சீனாவில் தயாரிக்கப்படுகின்ற மின்சார வாகனங்கள், எஃகு மற்றும் அலுமினியம் ஆகியவற்றின் மீது கனடா வரிகளை விதித்திருக்கின்றது. இந்த நிலையில்தான் பிரிட்டிஷ் கொலம்பியாவினுடைய எதிர்க்கட்சியான கன்சர்வேட்டிவ்கள் கனேடிய தொழிலாளர்களை கைவிட்டு பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தை ஒரு சீன அரசு நிறுவனத்திற்கு வழங்கியிருப்பதாக மாகாண அரசை கடுமையாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். பிசி ஃபெரிஸை பொறுத்தவரையிலே பிசி ஃபெரிஸினுடைய தற்போதைய படகுகள் மிகவும் பழமையானவை. கடந்த ஆண்டு அறுபத்தி ஒரு வயதான குயின் ஆஃப் நியூ வெஸ்ட்மினிஸ்டர் எனப்படுகின்ற படகில் ஏற்பட்ட இயந்திர கோளாறு காரணமாக அது கிட்டத்தட்ட இருநூறு நாட்கள் சேவையிலிருந்து வெளியேறியது. இதனால் பல மில்லியன் டாலர்ஸ் இழப்பும் ஏற்பட்டது. இந்த புதிய படகுகளை பொறுத்தவரையிலே பழைய மற்றும் அடிக்கடி பழுதாகுகின்ற அந்த படகுகளுக்கு மாற்றாகத்தான் வாங்கப்படுகிறது. ஆகவே அவர்களுக்கு தேவை இருக்கின்றது. குறைந்த விலையில் அதிக தரத்தில் யார் கொடுக்க தயாராக இருக்கிறார்களோ அவர்களிடம் வாங்குவது தவறு என்று கூறுவது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயமாகத்தான் இருக்கும். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள் நேர்களே. நன்றி.